விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எந்த உரங்களை போட்டாலும் நம்ம எதிர்பார்க்கிற மகசூல் கிடைக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணோட வளம் குறையிறதும் இயற்கை உரங்களை நம்ம பயன்படுத்தாததுதான் ஒரு பெரிய காரணமா இருக்கு. அது போக இன்றைக்கு செயற்கை உரங்களுக்கு மத்திய அரசு கோடிக்கணக்கான ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. அது எப்ப நிறுத்துவாங்கிறதும் நம்மளுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. அதே மாதிரி எல்பிஜி கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 ரூபாயில இருந்து இன்னைக்கு 1100 ரூபாய் ஆயிடுச்சு. 270 ரூபாய் இருந்த மானியம் இன்னைக்கு 40 ரூபாய் குறைஞ்சிருச்சு. இது ரெண்டுக்கும் மாற்று வழியா எப்படி நம்ம விவசாயத்துக்கு தொடர போறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம்.
அண்ணே வணக்கம். என்னோட பெயர் வந்து தேவராஜா. ஒக்கூர் அண்ணா நகரை சேர்ந்தவன். சத்துசூர் மூலியமா நான் வந்து கரும்பு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க வந்து எத்தனை ஏக்கர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க மொத்தம்?
மொத்தம் 6 ஏக்கர் விவசாயம்ண்ணே. அது நெல் இருக்குது, கரும்பு இருக்குது, வாழை இருக்குது, மூணுமே இருக்குது.
6 ஏக்கர் என்னென்ன பயிர் வச்சிருக்கிறீங்க? கரும்பு மட்டும் எவ்வளவு வச்சிருக்கிறீங்க?
5 ஏக்கர் இருக்குண்ணா.
ஏக்கர்ல வரக்கூடிய அந்த கழிவு தவிர உரம் எதுவும்?
முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணக்கூடியவன். அதனால நான் வந்து கரும்பு ஆரம்பத்தில் முதல் வருடம் போடும்போது எனக்கு 48,000 ரூபாய், அதாவது செயற்கை உரங்கள் யூரியா, பொட்டாசு, சூப்பர் பஸ், டிஏபி எல்லாம் போடும்போது எனக்கு 48,000 ரூபாய் செலவு. ரெண்டாவது டைம் போடும் பொழுது இந்த பயோகேஸ் அறிமுகப்படுத்தினாங்க சுகர் ஃபேக்டரி மூலியமா. இதோடைய செலவு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா எனக்கு கிடைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எனக்கு சுகர் ஃபேக்டரி போடும்போது எனக்கு 5,000 ரூபா தான் கட்ட சொன்னாங்க. மீதி 45,000 ரூபா மானியமா எனக்கு கொடுத்தாங்க. அதனால எனக்கு உரச்செலவும் மிச்சம், ரெண்டாவது வீட்டுக்கு கேஸும் மிச்சம். அதாவது போன 8வது மாசத்துல இருந்து எனக்கு கேஸ் இன்னும் வாங்கல இருக்கும்.
இது எத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க?
8 உருப்படி, 8 10 12 உருப்படி கிட்ட இருக்கு.
ஒரு மினிமம் வந்து ஒரு யூனிட் போடணும் அப்படின்னா
ஒரு 2 மாடு இல்லாட்டி 3 மாடு இருந்தாலே போதுங்க.
5000 ரூபாய்க்கு என்னென்ன பொருள் கொடுத்தாங்க?
ஒரு பலூனு, அந்த பைப்பு, அந்த ஓசு, அடுப்பு, அது எல்லாமே எல்லாமே அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
நீங்க வந்து நீங்க குழி மட்டும் எடுத்து கொடுத்தீங்க அப்படித்தானே?
ஆமா, குழி மட்டும்தான் அவங்க சொல்ற அளவுல பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்தோம்னா நம்ம அவங்களே வந்து ஃபிட் பண்ணி எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க.
மொத்தம் உங்களுக்கு 5000 ரூபாய் தான் வந்து வாங்கிக்கிட்டாங்க உங்ககிட்ட.
ஆமா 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 ஆமா
இல்லை, இப்ப நீங்க நான் சாணத்தை வந்து கரைச்சி வந்து டெய்லி ஊத்தணுமா?
ஆமா. காலையில மாலை ஏதாச்சும் ஒரு வேளை கரைச்சி விட்டீங்கனால இப்போ 2 வேளையும் கரைச்சி விட்டாலும் நல்லதுதான். நம்மளுக்கு கேஸ் போதுமான அளவு இருந்துச்சுனாலே ஒரு வேளை கரைச்சி விட்டாலே போதும்.
இந்த கழிவு வந்து நீங்க எப்படி வந்து வயலுக்கு பயன்படுத்துறீங்க?
அதாவது கழிவு வந்து நான் ஒரு தொட்டி கட்டி சேகரிச்சிருக்கேன்.
ஓகே.
தொட்டி கட்டி சேகரிச்சு அதை வந்து நான் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருந்து நான் சனிக்கிழமை ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமை காலையில ஃபுல்லாக விட ஆரம்பிச்சிருவேன். இந்த நீங்க பார்க்குற தொட்டி இது ஃபுல்லாக அந்த ஒரு வாரத்தை தண்ணி இருக்குது பாருங்க, புழுக்க இருக்குது.
ரெண்டு சிஸ்டமே கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரே தொட்டி.
ஒரே தொட்டியா கட்டியிருக்கேன் நான்.
இந்த தொட்டி கட்டுறது எவ்வளவு செலவாச்சுங்க?
5000 ரூபா ஆச்சு. முத பார்த்தீங்கன்னா ஒரு பேரல் மாதிரி தான் வச்சு சேகரித்து தொட்டியில வச்சு கலந்து விட்டுக்கிட்டு இருந்தான். அது சாத்தியப்படலை, ஓயாம பண்ண முடியல, வெளியில எங்க போட்டா இது தொட்டியில டைரக்டா நான் கனெக்டட் பண்ணிருக்கனால ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்கு வந்துடும். இது வெஞ்சுரியன் பாருங்க, இது வந்து தண்ணி தெளிஞ்சிருக்குது. அதனால மேல உள்ள தண்ணிகளை வந்து நம்ம வெஞ்சுரியன் மூலியமா நம்ம இது எடுக்கலாம்.
ஓகே, நல்லதுண்ணா. இந்த தொட்டி வந்து எத்தனை லிட்டர்ண்ணா பிடிக்கும்?
ஆனா 2000 லிட்டர் பிடிக்கும்ண்ணா.
2000 லிட்டர் வந்து உங்களுக்கு ஒரு வாரத்துல வந்து கலெக்ட் ஆயிரும்.
ஆமா, கரெக்டாக 2 முறை கொடுத்துருவேன்.
ஒரு யூனிட் போட்டாலே ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒன்றரை சிலிண்டர் வந்து ஒரு மாசத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க ரெண்டு போடுறீங்க, அப்ப மிச்சமா இருக்குமான்னு கேட்கிறேன்.
அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க சொல்றது மிச்சம் அப்படிலாம் கிடையாது.
அதிகமாச்சா இது வெடிச்சிருமா?
பபுள்ஸ் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கா பபுள்ஸ் இருக்குது, ஆட்டோமேட்டிக் கேஸ் வந்து வெளியாயிரும்.
எப்படி தெரியும்? எங்க எங்க அந்த பக்கம் வெளியே வரும்?
இந்த இருக்கு பாருங்க, இந்த இதுல வந்து கேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஃபுல்லா வெளியாயிரும். இதுல வந்து கேஸ் ஃபுல்லா வெளியாயிரும்.
ஓ, இந்த டப்பா வழியா வெளியே.
ஆமா, அந்த இதை பபுள்ஸ் வந்துடும். ஃபுல்லாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கேஸ் இதாயிரும்.
ஓ, சரி.
இந்த இங்கிட்டு வாங்க, இதுல வந்து சரி வரக்கூடியது.
அந்த சாண கரைசலை வந்து எப்படி கரைச்சி ஊத்தணும் மட்டும் வச்சீங்கன்னா பரவாயில்ல. அந்த கரைசலை வந்து எப்படி டெய்லி
அதாவது ஒரு பங்கு சாணம், 4 பங்கு தண்ணி, அதை வச்சு கரைச்சி நம்ம ஓரளவு தண்ணியா, ஒரு சிலர் சொல்லுவாங்க தயிர் பதம் அதெல்லாம் வச்சுன்னா அங்கே ஸ்டெரி அடைச்சிக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஃபேன் இதுகளை வந்து கம்ப்ளீட்டா எல்லாமே உள்ள மேல உள்ள செத்தைகள் அந்த சக்கைகள் எல்லாமே கம்ப்ளீட்டா எல்லாமே எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் லிக்விட் மட்டும் தான் அங்கே போகும். லிக்விட் போகும்போது அங்கே வந்து எதுக்குமே அடைக்காத ஆட்டோமேட்டிக்கா சரி வெளியாகும்போது தெளிவாக வெளியேறிடும். நம்மளுக்கு எந்த வித இடையூறும் வராது. நீங்க வைக்கோல் மற்ற புல்லு மற்ற இதெல்லாம் போகும்போது சாணம் அங்கே அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதுகளை வந்து முக்கியமா நம்ம பார்த்துக்கணும். ஓரளவு தண்ணியா விட்டீங்கனாலே போதும், கெட்டியா விடணும்னு அவசியம் கிடையாது. இந்த கரைச்சிருக்கேன் பாருங்க, ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி வடிகட்டி அதை தட்டிருப்பாங்க.
எடுத்து,
அது மேல உள்ள சக்கைகள்லாம் எப்படி இது பண்றாங்க பாருங்க.
அதாவது ஒரு தடவை ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு அளவு கொடுத்தா போதும்.
ஆமா, கேஸ் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா உற்பத்தி ஆகும் தட்டி காலை மாலை கரைச்சி விடணும். கேஸ் டேங்க் ஃபுல்லாகும் தட்டியும் கேஸ் உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வேளை கரைச்சி விட்டா போதும். காலையிலாட்டி மாலை 2 வேளை கரைச்சி விடுறதுனால சரி ஆட்டோமேட்டிக்கா போகும். கேஸும் உற்பத்தி ஃபுல்லா இருக்கும்.
முதல் தடவை உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ண உடனே எத்தனை நாள் கழிச்சு கேஸ் வந்து?
நான் 10 நாள்ல கொண்டாந்தான்.
10 நாள்
10 நாள் எனக்கு மாடு நிறைய இருக்கிறதுனால சாணங்களை வந்து அதிகமா கரைச்சி விட்டதுனால எனக்கு சீக்கிரம், ஆமா, அதாவது ஆமா சீக்கிரம் வந்துடும்.
கரைச்சி கரைச்சி ஊற்றுனே 10 நாள் வந்து எத்தனை நாள்ல வரும்?
ஒரு 10 நாளைக்கு அவங்க 15 நாள் சொல்லுவாங்க, 15 நாள் சொல்லுவாங்க. எனக்கு 10 நாளுக்குள்ளே வந்துட்டு இந்த இப்ப கரைச்சி விட்டேன் பாருங்க, தண்ணியா தான் போகுது. இந்த பயிற்சி பாருங்க, ஃபுல்லா போயிடுச்சு. கல் மண்ணு செத்த இதுகெல்லாம் வந்து அப்படியே அடியில தங்கிடுச்சு பாருங்க. இதான் கேஸ் உற்பத்தி ஆகுறது. இந்த இது மூலியமா தான் மேல கேஸ் அங்க போகும்.
எல்பிஜி கேஸை விட சூப்பராக எரியுதானே.
விவசாயிகளுக்கு நீங்க சொல்ல விரும்புற கருத்து என்னண்ணே?
எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு வாங்கன்னு தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்றதுன்னா என்னத்தான் உரத்தை போட்டாலும் உப்பு தான். எல்லா ரசாயன உரங்களும் உப்பு போட போட மண்ணுடைய தன்மைகள் வந்து இழந்துகிட்டு வருது, மலட்டுத்தன்மை வருது. இந்த உயிர் உரம் பசு இருக்கனால உயிர் உரத்தை கொடுக்க கொடுக்க நம்ம வந்து மண்ணை வந்து வளப்படுத்த அனைவருமே இயற்கை விவசாயத்துக்கு வாங்குங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணே. வணக்கண்ணே. நன்றி.